இந்த சோசியல் மீடியா யூஸ் பண்றதுக்கு என்று ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும்னா, ஒரு லிமிட்டேஷனை ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும், ஒரு லிமிட்டை கொண்டு வரணும். இப்போ பாருங்க, இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த சோசியல் மீடியா, இந்த மொபைலு, நம்மகிட்ட இருக்கிற இந்த கெஜெட் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு லிமிட்டுக்குள்ள நம்மளால நிறைய பேர் உட்கார வைக்க முடியறதில்ல. இல்லை, நான் இதைத்தான் பார்ப்பேன், இதை பார்க்க மாட்டேன், நான் இதை பார்க்க முடியாது, நான் இங்கே போக மாட்டேன், நான் இந்த வார்த்தையை நான் பேச மாட்டேன். பாருங்க, ஒருத்தர் ஒரு ஃபோனில் வந்து சண்டை போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபோனில் சண்டை போடும்போது சிலர் என்ன வேணாலும் பேசுகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நேர ஒருத்தருடைய முகத்துக்கு முகம் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ இதுவாக என்ன பண்ண மாட்டோம், வாய்ஸ் எஸ்எம்எஸ் போட்டுருவோம், மெசேஜ் போட்டுருவோம். ஆனால் நேருக்கு நேர் நம்ம அவ்வளோ என்ன பண்ண மாட்டோம் அவங்கள்ட்ட. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சோசியல் மீடியா ஒரு மனுஷனை, ஒரு தேவனுடைய பிள்ளையை எங்கே கொண்டு போகுது அப்படின்னா, அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த லிமிட்டேஷனை, அந்த வரைமுறைக்கு மேலாக இழுத்து கொண்டு போகுது. வேதம் சொல்லுது, நம்ம தான் அதை ஆண்டு கொள்ளணும், அது நம்மளை ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து இன்னைக்கு ஒரு மொபைலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், நான் ஒருத்தருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறதுக்கு, ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு, குட் மார்னிங் அப்படின்ற மெசேஜை அனுப்புறதுக்கு நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் அந்த மொபைலை கையில் எடுத்துறேன், நான் வந்து குட் மார்னிங் அப்படின்ற மெசேஜை அனுப்பிட்டேன், அவ்வளோதான். நான் குட் மார்னிங்ன்ற மெசேஜை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம், என்னுடைய லிமிட்டேஷனில் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் என்னுடைய கண்ட்ரோலுக்கு மீறி நான் சொல்ல போனது குட் மார்னிங் தான், நான் சொல்ல போனது காலை வணக்கம் தான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, அடுத்து கிளம்பிட்டீங்களா, குளிச்சிட்டிங்களா, சாப்பிட்டீங்களா, எத்தனை மணிக்கு ஆஃபீஸு, இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம், எங்கே போயிட்டுருக்கிறீங்க, அப்படியா, ஈவினிங் மீட் பண்ணலாமா, இது எதுவுமே என்னுடைய அஜெண்டால, என்னுடைய பிளானிங்கில் இல்லை. ஆனால் என்ன பண்ணுது அப்படின்னா, என் கையில் இருக்கிற ஃபோன், என் கையில் இருக்கிற சோசியல் மீடியா என்னை எங்கே கொண்டு போகுது அப்படின்னா, என்னுடைய லிமிட்டேஷனை தாண்டி. ஆமேன். யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அவன் எடுத்த ஒரு தீர்மானம், என்னுடைய லிமிட்டை நான் எப்பவும் என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னா. உங்க மொபைல் உங்க கண்ட்ரோல்ல இருக்குதா? சோசியல் மீடியா உங்களுடைய லிமிட்டேஷன்ல இருக்குதா?